ஒரு ஊரில் ஒரு ஏழை மனிதன் வாழ்ந்து வருகிறான். அவனுக்கு பொருளாதாரத்தில் மிகவும் சங்கடமான சூழலாக இருக்கின்றது, சமாளிக்க முடியவில்லை. தினம் தினம் சென்று இறைவனிடம் வணங்குகிறான். நான் எவ்வளவோ உழைக்கின்றேன், என்னால் என்னுடைய கஷ்டங்களை போக்கிக் கொள்ள முடியவில்லையே, நான் என்ன செய்வது, என்னுடைய வேண்டுதலுக்கு நீ செவிசாய்க்க மாட்டேன் என்கிறாயே என்று தினம் தினம் புலம்புவதும் வருத்தத்தோடு வந்து படுப்பதுமாக இது நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் காலையில் அவன் எழுந்து கதவை திறந்து வாசலில் வந்து நிற்கின்றான். தன்னுடைய முற்றத்தில் பார்க்கிறான், ஒரு பை முடிச்சு போட்டு கட்டி போடப்பட்டுள்ளது. அவன் ஆச்சரியத்தோடு வந்து அந்த பையை திறந்து பார்க்கின்றான். அவனுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அந்த பையுக்குள் தங்க காசுகள் நிரம்பி கிடக்கின்றன. ஆனந்தத்தில் வானத்திற்கும் பூமிக்குமாக குதிக்கின்றான். அவனுடைய சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. உடனே அந்த தங்க நாணயத்தை கொட்டி எண்ணி பார்க்கின்றான். ஒன்று ரெண்டு மூணு என்று எண்ணுகிறான். தொண்ணூத்தொன்பது காசுகள் தான் இருக்கின்றன. ஒரு காசு இன்னும் எங்கு போய்விட்டது? இன்னும் ஒரு காசு இதில் சேர்ந்தால் அது நூறு என்ற ஒரு முழு வடிவத்தை பெறுமே, அந்த ஒரு காசு காணவில்லையே என்ற ஒரு மிகப்பெரிய கவலை அவனை சூழ்ந்து விட்டது. தொண்ணூத்தொன்பது காசுகள் கிடைத்தவுடன் அந்த காசுகள் கிடைத்து விட்டது, நமக்கு பொற்காசுகள் கிடைத்து விட்டதே, நம்முடைய வாழ்க்கை இனிமே இனிமேல் சுபிட்சமாக இருக்கும் என்று மகிழ்ந்த மனிதன் ஒரு காசு குறைந்து விட்டது என்று நினைத்தவுடன் அவனுடைய அந்த மகிழ்ச்சியை எல்லாம் மறந்து தொண்ணூத்தொன்பது காசை வைத்துக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை எப்படி நடத்துவது என்று திட்டமிடாமல் அந்த ஒரு காசை தேடுவதிலேயே அவனுடைய மனமகிழ்ச்சி அனைத்தும் போய்விட்டது. மறந்து விட்டான் மகிழ்ச்சியை. தேடுகிறான் தேடுகின்றான், அதுவும் கிடைத்த பாடாக இல்லை. அவன் மிகவும் கவலைப்படுகின்றான். இப்படித்தான் மனிதருடைய வாழ்க்கையும் சில மனிதர்களுடைய வாழ்க்கையும் அமைகின்றது. தனக்கு என்ன கிடைத்திருக்கின்றதோ அதை வைத்துக்கொண்டு எப்படி நாம் வளமாக வாழலாம் என்பதை திட்டமிடாமல் ஏதோ ஒன்று கிடைக்காத பொருளுக்காக ஏங்கிக் கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை தொலைத்து கொண்டிருக்கின்றோம். ஆசைப்படுவது தவறல்ல, ஆனால் அந்த ஆசை பேராசையாக இருக்கக்கூடாது. அவன் ஒன்றுமே இல்லை, எனக்கு ஏதாவது உதவி செய்ய மாட்டாயா என்று கேட்டான். காசு தொண்ணூத்தொன்பது காசு கிடைத்து விட்டதே, அதை வைத்துக் கொண்டு அவன் அழகாக வாழலாமே. ஆனால் அவன் கிடைக்காத பொருளுக்காக ஆசைப்படுகின்றான். பார்த்தீர்களா? அருணகிரி பெருமான் சொல்வார் கந்தர் அனுபூதியில், பேராசை எனும் பிணியில் பிணிபட்டு ஓரா வினையேன் உழலத் தகுமோ என்று பாடுவார். ஆசை இருக்கலாம், ஆனால் பேராசையாக அதை உருவெடுக்க கூடாது. ஆசை உள்ளவனை அரக்கன் என்று சொல்வார்கள், உம் பற்று உள்ளவனை மிருகம் என்று சொல்வார்கள், அன்பு உள்ளவனை மனிதன் என்று சொல்வார்கள், அருள் உள்ளவர்களை தெய்வம் என்று சொல்வார்கள். ஆகவே நாம் அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டுமே தவிர நாம் ஆசை அதிகமாக கொண்டவர்களாக இருக்கக்கூடாது. அதனால்தான் நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்தார்கள், போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்று சொல்லி வைத்தார். யார் யாருக்கு என்ன கிடைக்குமோ நிச்சயமாக அது கிடைக்கும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நமக்கு வர வேண்டியது நிச்சயமா நமக்கு வந்து சேரும். கவிஞர் கண்ணதாசன் ஒரு பாடலில் சொல்லுவார், அவரவர்க்கு வைத்த சோறு அளவெடுத்து வைத்தது, இவை இவற்றில் இருக்கும் என்று இறைவன் சொல்லி விட்டது. நவநவங்கள் ஆன ஜோதி நாளும் நாளும் மாறலாம், அவை முடிந்த பின்னர் உந்தன் ஆட்டம் என்ன தோழனே என்று அவர் பாடுவார். ஆகவே நமக்கு உண்டானது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அதை வைத்துக்கொண்டு நாம் சுகமாக வாழ்வதற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த கதையினுடைய தாத்பரியமாக இருக்கிறது.